முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும். உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1684. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 09.05.2024 வியாழக்கிழமை. பிரணவ சக்திமிகு ராஜனே, பிரம்ம ரகசியம் அறிந்த குருராஜனே, வரம்பல என்பால் பெற்று வல்லமைப்பட என் சக்தியாக வையகத்தில் அவதரித்த அவதரித்த ஆறுமுக அரங்கனே, அப்பனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரையாசி குரோதி வருடம் சித்திரை மாதம் 26ஆம் நாள் 9/5/2024 வியாழக்கிழமை. வழங்குவேன் அரங்கன் உன் புகழ் உலகறிய அறியவே அரங்கனே கலியின் சிறந்த ஞானி, வையகத்தை காக்க வந்த மாதவசி, அறம் கொண்ட உலகோருக்கு மாற்றம் அகத்தியர் சன்மார்க்க சங்கமாக படைத்து படைத்துமே அருளுகின்ற அரங்கன் உண்மை வழியே அகிலத்தை மாற்றும் ஞான வழி. வரமாக அரங்கன் குலம் அகத்தியர் குலமாக வையகத்தை வரும் காலம் வலம் வந்து வந்துமே உலகெல்லாம் ஒரு உளமாக ஓங்கார ஞான பலம் கொண்ட தர்ம லோகமாக தரணியை காக்கவல்ல தவராஜன் தொண்டர் படைகள் நிரம்பிய நிரம்பிய ஞான லோகமாக நில உலகை ஞானிகள் ஆள வருகின்ற ஞான சித்தர் காலமாக ஞான ஆட்சிக்குரிய உயர்வான சூழலாக மாறி நாட்டிடுவேன் அரங்கன் கொள்கையாலும் ஆற்றல் மிக்க அரங்கன் தர்மத்தாலும் இந்த அற்புதம் உலகம் சடிதி காணும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.